வணக்கம் மக்களே. எஸ்ஆர்ஹெச்சோட வெற்றி சிஎஸ்கே பிளே ஆஃப் போறதுல சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. பாயிண்ட்ஸ் டேபிள்ல என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். நேத்து நடந்த ஆர்ஆருக்கும் எஸ்ஆர்ஹெச்க்கும் இடையேயான மேட்ச்ல SRH ரொம்ப த்ரில்லாவே ஜெயிச்சிருக்காங்க. அதுவும் ஒரு ரன் வித்தியாசத்துல யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க SRH தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு மேட்ச் ரொம்ப த்ரில்லாவே போச்சு. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண எஸ்ஆர்ஹெச்ல டிராவிஸ் ஹெட் மற்றும் நிதிஷ் ரெட்டி ரொம்ப சிறப்பா ஆடி இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பத்து ஓவர் வரைக்கும் ஸ்லோவா போயிட்டு இருந்த மேட்ச் அடுத்து பத்து ஓவர்ல அப்படியே டேக் ஆஃப் ஆக ஆரம்பிச்சது. டிராவிஸ் ஹெட் ஐம்பது ரன்கள் எடுத்து அவுட் ஆகியிருப்பாரு. நிதிஷ் ரெட்டி எழுபத்தி ஆறு ரன்கள், கிளாசன் நாற்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்து not out பேட்ஸ்மேன்களா இருந்திருப்பாங்க. அதிகபட்சமா ஆவேஷ் கான் ரெண்டு விக்கெட்களை கைப்பற்றியிருப்பாரு. சந்தீப் சர்மா ஒரு விக்கெட் கைப்பற்றியிருப்பாரு. மூணு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி ஒரு ரன்கள் எடுத்திருப்பாங்க SRH. அடுத்து ஆடின ஆர் ஆர் அணியில அதிகபட்சமா ஜெய்ஷ்வால் அறுபத்தி ஏழு ரன்கள், ரியான் பராக் எழுபத்தி ஏழு ரன்கள் அடிச்சிருப்பாங்க. ஜோஸ் பட்லர் டக் அவுட் ஆகியிருப்பாரு. சஞ்சு சாம்சனும் பாத்தீங்கன்னா டக் அவுட் தான் ஆகியிருப்பாரு. ஆறு விக்கெட்கள் போயிருக்கும். அப்போ அஸ்வின் மற்றும் ரோமன் பவுல் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைக்ல இருந்திருப்பாங்க. கரெக்டா ஒரு பாலுக்கு ரெண்டு ரன் தேவை ஆர் ஆர் வின் பண்ண. அப்போ புவி தான் கடைசி ஓவர் வீசியிருப்பாரு. கடைசி பால் தான் மேட்சோட டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடைசி பால் ஃபுல் டாஸ்ல போட்டிருப்பாரு புவி. எல்பிடபிள்யூல பவுல் அவுட் ஆயிருப்பாரு. ஒரு ரன் டிஃபரண்ட்ல SRH வின் பண்ணிட்டாங்க. புவி அதிகபட்சமா மூணு விக்கெட் கைப்பற்றியிருப்பாரு. கமின்ஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு விக்கெட், நட்டு ரெண்டு விக்கெட் கைப்பற்றியிருப்பாங்க. ரொம்ப த்ரில்லாவே இந்த மேட்சை வின் பண்ணிருப்பாங்க SRH. இதன் மூலமா பாயிண்ட்ஸ் டேபிள்ல SRH ஃபோர்த் பிளேஸ்க்கு போயிருக்காங்க. பத்து போட்டியில ஆடி ஆறு போட்டியில வின் பண்ணிருக்காங்க. பன்னெண்டு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. ரன் ரேட் பாத்தீங்க அப்படின்னா plus zero point zero seven டூல வச்சிருக்காங்க. ஆனா ஃபோர்த் பிளேஸ்ல இருந்த சிஎஸ்கே இப்போ ஃபிஃப்த் பிளேஸ்க்கு போயிட்டாங்க. சிஎஸ்கே SRH தோற்கடிச்சு தேர்ட் பிளேஸ் போனாங்க. ஆனா அடுத்த ஆடின பஞ்சாப் கூட தோத்துட்டாங்க. அதன் மூலமா ஃபோர்த் பிளேஸ்க்கு போனாங்க. இப்ப பாத்தீங்கன்னா SRH ஆர்ஆர் வீழ்த்தி பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபோர்த் பிளேஸ பிடிச்சிட்டாங்க. ஆர்ஆர் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல அதே சேஃபான பிளேஸ்ல தான் இருக்காங்க. பத்து போட்டியில ஆடி எட்டு போட்டியில வின் பண்ணிருக்காங்க. பதினாறு பாயிண்ட்ஸும் வாங்கியிருக்காங்க. ரன் ரேட் பாத்தீங்க அப்படின்னா plus zero point zero two two வச்சிருக்காங்க. செகண்ட் பிளேஸ்ல KKR இருக்காங்க. தேர்ட் பிளேஸ்ல லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் இருக்காங்க. இப்போ SRH சிஎஸ்கேவை பின்னுக்கு தள்ளி ஃபோர்த் பிளேஸ பிடிச்சிட்டாங்க. இதன் மூலமா சிஎஸ்கேவோட பிளே ஆஃப் போற வாய்ப்பை SRH கஷ்டமாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சிஎஸ்கேக்கு நாலு மேட்ச் இருக்கு. நாலுல மூணு மேட்ச்ல வின் பண்ணிட்டாவே பிளே ஆஃப்க்கு போயிடலாம். ஆனா ஃபர்ஸ்ட் ரெண்டு பிளேஸ பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் தான். எஸ்ஆர்ஹெச்சோட இந்த வெற்றி சிஎஸ்கே பிளே ஆஃப் போற வாய்ப்பை கொஞ்சம் தூரமாக்கிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நன்றி, வணக்கம்.